வந்து சேரம்மா.
தாயே வெறிய கலவன் பெற்ற மாதாவே இந்த வேளை வந்து காணம்மா, மலைய விட்டு எந்தன் பக்கம் வந்து நில்லம்மா.
மலைய விட்டு எந்த வந்து சேரம்மா.
சத்தியம் சொன்னா நான் சொல்ற மாதிரி செய்து கொடுக்கணும்
சரி, எப்படிங்க சாமி?
அப்படிங்கிற என்று சொல்லையிலே ஆசாரி பார்த்தார்.
ஆமா, சரி, ஆஹா,
என்ன இருந்த போதிலும் நம்ம ஊர்ல ஆணையா இருந்தாலும் அடுத்தவருக்கு போனா பூனை ஆணைக்கு போயிடணும்.
உண்மைதான்.
ஓஹோ,
வல்லவனை வணங்கித்தான் கொள்ள வேணும்.
ஆமாம்.
கொல்ல வேண்டும்.
அண்ணமார் சாமிகளை கொல்ல வேணும்னு சொன்னா அண்ணன் தம்பி இருவர் பேரையும் பிரிக்கணும்.
அடட, உண்மைதான்.
ஓஹோ,
இங்கிருந்தா முடியாது.
ஆ
எப்படியாவது யோசனை பண்ணே.
சரி.
சரி,
ஆனால் வருகின்ற பொழுது வெள்ளாங்குளத்துல தானே
ஆ
சரி,
ஆனத்தர உதரத்தர தண்ணியில் இருக்குது.
ஆமா,
நாளை வரகாத 48 மதமுடிய வெள்ளாங்குளத்திலே
ஆஹா,
சரி.
ஈரையில 14 மதம் இருக்குது.
ஆமாம்.
ஆனா தண்ணி ஆனத்தர உதரத்தர போல தண்ணி வெறுக்கிறது போகுது.
பெருக்கெடுத்து போகுது.
போகுது,
எப்படியாவது ஒன்னாமல சாமி வெள்ளாங்குளத்தை கூட்டிட்டு போய் சத்தியமானதை செய்ய சொன்னவனா
கூட்டிட்டு போய்
ஆமாம்.
அங்க கூட்டிட்டு போனா கொண்டு கொடுத்தான்
கொண்டு போகலாம்.
என்று சொல்ல ஆசாரியப்ப சூழ்ச்சியானது பண்ணுகிறா.
சரி,
செய்கிறார்.
சாமி எதுமானே சத்தியம் இப்படி எல்லாம் பண்ண வேண்டாங்க சாமி.
அப்பா எப்படி?
சத்தியம் சொன்னா நான் சொன்னவா பண்ணி கொடுங்க.
ஏப்பா எப்படி சத்தியம் பண்ணணும்?
ஏன் சாமி ஒரு சீக்கிரமாக நீங்க வெள்ளாங்குளமானது வந்து வெள்ளாங்குளம் காட்டுல வந்துங்க சாமி.
ஆஹா, ஆஹா,
அந்த வெள்ளாங்குளத்தை அன்னைக்கு எட்டி குதிச்சு உள்கு மொழி வந்து முருக மொழி வரணும்.
சரி, ஓஹோ,
அப்படி வந்தீங்களா சாமி நான் சத்தியை ஏத்துக்கிறேன்.
ஆமாம்.
ஓஹோ, ஏப்பா அப்படி சத்தியம் பண்ணி கொடுத்துட்டா வரவனம் ஒத்துக்குவியா?
ஓய் ஓ ஒத்துக்கிறேனுங்க.
கண்டிப்பா ஒத்துக்கிறேனுங்க.
ஓய்
ஏப்பா இது என்ன பெரிய காரியம், உடனே சத்தியம் செய்யலாம்,
ஆமா, இப்பவே
வா போலாம்.
போகலாம்.
ஆனால் ஜெயிச்சு போலாம்.
ஆ சுவாமி.
சாமி,
இந்த வடநாட்டுக்காரன் பெருங்குடியா
சரி,
சரிங்க.
நித்தம் ஆயிரம் விளம்பரக்கு நீதியுள்ள காரண சாமியே
ஆ
சாமியே,
சத்தியத்தை கலைக்கிறாய் வெள்ளாங்குளமானது.
ஆமா சாமி.
அப்பா செம்பகுள்ளா,
சுவாமி.
சாமி,
நாளை வெள்ளிக்கிழமை வடையில் நான் வரமாட்டேன்.
ஆஹா ஆஹா
ஆ
நாளை வெள்ளிக்கிழமை வெளியில் நான் வரமாட்டேன்.
ஆமா.
ஆஹா,
திங்கட்கிழமையடாம் சத்தியம் செய்து தர ஜாதகம்.
சரி
ஜாதகம் ஆனடா.
சுவாமி.
திங்கட்கிழமை எனக்கு காலையில நேரமே ஏறிய பொழுது வேலைக்கு மேல வந்து பொழுதுக்கு வந்து பொழுது இறங்குறதுக்குள்ளாக வெள்ளாங்குளம் காட்டுக்கு வருகிறேன்.
ஆ சுவாமி. ஆமாம்.
உனக்கு சத்தியம் செய்து கொடுக்கிறேன்.
சரி.
சாமி போய் பேச மாட்டேங்களே
ஓ
ஆ
சாமி.
ஆனால் காராள குலத்தில் வந்த வேளாள பூதியான நான் தானே.
ஆமாம்.
சரிங்க
சத்தியம் செய்து கண்ணப்பா.
சரிங்க சாமி.
என்னைக்கும் பொன்னாமல சாமி தானே கொடுத்த வார்த்தை குறை வந்து நேரம்.
ஆஹா, நேரம் ஆகுது.
ஆமா சரியா?
சரிங்க சாமி. சாமி திங்கக்கிழமைக்கு நான் காலையில் நேரமா வரணுங்க.
ஓய் வா வா.
சரிங்க சாமி, போயிட்டு வரணுங்க பாரு.
ஆமாம்.
ஓ
சரி கொடுத்துட்டார்.
அப்ப ஒன்னாமல சாமியார் அவர்கள் இப்படி சொன் அப்ப ஒன்னாமல சாமியார் அவர்கள் இப்படி வாக்கானதை கொடுக்கும் ஆசாரி பார்த்தா ஐயோ வந்த வேகம் முடிஞ்சாச்சு,
ஆமா சரி. ஆஹா,
அடடா.
எப்படியாவது ஒன்னாமல சாமியை கொண்டு ஓட்டா தட்டிய நாட்டை நம்மளுக்கு செப்பேடு வட்டையும் பண்ணி கொடுத்துருவாங்க.
ஆமா,
ஆமாம்.
கொடுத்துருவாங்களே.
ஐயோ அப்ப நான் ராசாவு என் பொண்டாட்டி
அடடா ராணி. அட அம்மா.
அப்படி என்ன சொல்லு எங்க ஆசாரிய பார்த்தானே தன்னானே நானே
சரி. ஆமா. நானே நன்னா நானே நன்னா நானே நானே நன்னா நன்னா நானே நானா நானே நானா நானே நானே நன்னா சுவாமி நானே நன்னா நானே நன்னோவா
தயரூரி
தேடியல்லா அடடடட
தேடியெல்லாம் தக்கையானை வாரானே சுவாமி வாராரே போறதே
எங்க தலையனூரு தேடியல்லோ சாமி தேடியல்லா எங்க தேடியல்லா எங்க சண்டானைய வாரானே சாமி வாரானே வாரானே தேடியல்லா அடடடட
வேகமாக வரானே சுவாமி வரானே போறதே
எங்க வீர போரே தேடியல்லோ சாமி தேடியல்லா தேடியல்லா வாரானே ஜம்பா கோலா சாமி ஜம்பா கோலா ஜம்பா கோலா.
எங்க வேகமா வராங்களே, அங்க வேகமா
ஆமா வாரானே.
எப்படியாவது வீரப்பூர் போய் சென்று நாம எசமாக்கிட்ட சொன்னா ஆமா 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 எசமாக்கிட்ட போய் சொல்லணும்.
ஆமாம். சேர்ந்துட்டோம்னா ஊடு போய் ஊடு போய் புள்ள பையனை பார்த்துட்டு இருந்துட்டு
ஆனா எசமாக்கிட்ட போய் சொல்லிடலாம். அப்படி என்ன உத்து நினைச்சாக ஒரு
யோசனையா.
அப்படி வருகின்ற பொழுது அண்ணன் தம்பி 1000 பேர்களும் தானே
வாரபோது.
ஆமாம்.
கரகாலியம் உங்கள் பண்டகசாலையில் உட்கார்ந்துகிட்டு
ஆமா, ஏன்னா
ஏனுங்கண்ணா?
இந்த ஆசாரி போனானே
அண்ணா
ஆமா
நான் ஒண்ணு பண்ணுவானா?
அண்ணா ஆட்டுக்கு தலைதானுங்க.
ஏண்ணா?
நாட்டுக்கு கொண்டு வரதெல்லாம் உன சம்பள நாயகம் நாம் இந்த வேலை ஜெயிக்க முடியாதே.
சரிங்கண்ணா. அண்ணா.
ஆமா,
ஏண்ணா?
இவன் உணர்த்த போய் இவன் உணர்த்த போய் செய்கின்றான் போல இவன் கொண்டு விடுவானா?
ஏ அண்ணா கொண்டு வர மாட்டான் அண்ணா.
ஏன்னா அவ கொண்டுட்டு வந்தாலும் வருவேன், கொண்டுட்டு வராமே முட்டாள் விட்டுருவேன்.
ஓ
அண்ணா.
அவனை நம்ப முடியாதண்ணா.
நம்ப முடியாத.
ஆமா அண்ணா.
ஆமா ஆமா,
எனக்கு பார்க்கலாம்
ஏ
பார்க்கலாமண்ணா, வரட்டும். ஆமா
ஏ
அப்படி பேசிக்கிட்டு இருக்கையில அந்த வழியை ஆசை வர சுவாமி சுவாமி
அடடே,
அப்பா செம்பங்களா, வா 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 வாப்பாடா வாப்பாடா வாப்பாடா.
பா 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 வா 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 வா.
ஒப்பாரை கொட்டி உலகத்தில் உண்டாலும் தப்பாமல் தலையிறக்கும் தலைநூல் சிவையாளக்கூடிய மேட்டு ராஜாக்கள் 1000 பேர்களுக்கும்
சரி. ஆமா,
அப்பா
என்னுடைய பணிவான வணக்கங்கள் சுவாமி.
அப்பா மங்களம் உண்டாகட்டு.
வணக்கம் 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 அப்பா.
வா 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 வா.
சுவாமி
செம்பகோலா,
ஏப்பா இல்ல எங்க தலை எங்க?
தலை எங்க?
சுவாமி இத பாருங்க.
என்னடா அது கைய காட்டுற?
ஏப்பா
ஓ
தலை எங்க?
எதுக்கு எங்க போன நீ?
சாமி தலை கைக்குள்ளையா.
என்ன
ஏ அவ்வளவு சின்னதாவா இருக்குது? அவியல் ரெண்டு பேர்த்துக்கு
தலை வந்து கைக்குள்ளையோ.
ஏப்பா இது என்ன காதுக்கு புழிஞ்சு விட்ற தலையா?
அதுக்கு புரிஞ்சு
வெத்தலைக்கு பண்ணிக்கணுமா?
பின்னங்க என்ன என்னமா தலை கை குலைக்கிற?
ஜமானே, இதுதான் உங்களுக்கு காது மூக்கான போச்சு.
இல்ல ஏன் தலை எங்கன்னு கேட்டேன்.
ஏ
கஞ்சாமே இல்ல ஊருக்குள்ள சொல்லுவாங்க, மேலாட்டு ராஜாக்கள் 1000 பேர்களும்
ஓ
ஆமாம்.
ராஜாக்கள் 1000 பேர்களும் சாமி ராஜாக்கள் 1000 பேர்களும் சொல்ல அடி ஓட்டு சோத்த மேல போடுவாங்கன்னு சொல்லி ஊருக்குள்ள பேசுனாங்க.
அடடா, ஏய் ஏய்
அதனாலதான் சாமி உங்களுக்கு இந்த காது மூக்கெல்லாம் போயிருக்கு.
என்னடா இது?
சாமி அவந்து போச்சு கோவணம்.
ஏண்டா ஒரு சாமர்த்தியா இல்ல ஒரு சாமர்த்தியா
இருண்ணா, நீ நான் புடிச்சுக்கிறேன். ஆட்டுங்க அவனை,
சாமி கோவணத்தை கண்டுக்கு அவந்து போச்சு.
இல்ல இவன் பார் ஒரு சாமர்த்தியா தலை கொண்டுட்டு வரான்னு போய் இப்ப சோத்துனாங்கிற.
அடிச்சு போன அவனை. என்ன ஓட்டடி நான் விட்டுனா நீ நம்ம ஏய் மரியாதையா போயிரு.
ஏன் செம்பகளா வந்தா 1000 பேர் ஆறுன்னு தெரியுமா?
தெரியுங்க கஞ்சாமி
ஏ
வேட்டுவ ராஜா கூட்டம்
ஆமா,
மூக்கு போன 1000 பேர்
வந்தன்னு வச்சுக்கோ, ஓரக்கடைய போட்டு.
வந்தா
உங்களுக்கு இத்தனை ஓய் புத்தி வரணும்.
சரி அதெல்லாம் போய்விட்டு
தலை எங்கடாமா?
ஏஞ்சாமி கம்மன் அணைக்காத்த ஒண்ணும் போகாம போச்சு.
என்ன அப்படியா?
கொட்டாடு கம்மன் இருப்பீங்க சொல்ல மாட்டீங்க.
ஏ
அப்பா சரி தமாசெல்லாம் வேண்டாம்.
ஓய்
ஆமா பாத்துக்கோ.
தலை என்னாச்சு?
சாமி வைக்காம நினைக்கணும்.
ஏ எதுக்கு?
எஜமானே வல்லவன வணங்கித்தான் கொல்லவன அப்படின்னு சொன்னா தலை சாமி தலை கைக்குள்ள வந்த வாரே.
ஆமா பாத்துக்கோ. ஏ சரி, எப்படி? அப்படி.
ஆமா தலை கைக்குள்ள வந்த வாரே.
ஆமா, ஏ வந்துருச்சு கைக்குள்ள. எங்க வந்திருக்குது?
ஏப்பா கைக்குள்ள வந்த வாரம்னு சொல்ற,
ஓய்
ஆமா,
அது எப்படி கைக்குள்ள வரும்?
எங்களுக்கு ஒண்ணும் தெரியலையே.
எஜமானே நான் பாருங்க சாமி வல்ல ஏவாரியா
சரி
வல்ல ஏவாரியாக வழியெடுத்து வளநாடு போனாங்க சாமி.
ஆஹா சரி.
பொழுதோட ஒரு தங்க வளம் கொடுத்த வடியால சாமி மரவளமா காட்சி அளிச்சது.
ஓஹோ,
சத்தியமானது பண்றக்கு சாமி பொன்னாமல சாமி சத்தியம் பண்றக்கு வெள்ளாங்குளத்துக்கு வர சொல்லியிருக்கிறேன்.
ஆமா.
என்ன ஏப்பா வெள்ளாங்குளத்துக்கா?
ஓ அண்ணா
ஆமா,
இல்ல அங்க வந்து என்ன பண்ண முடியும்?
அதே வீக்காலம்ங்கிறது
ஏப்பா
என்னப்பா?
சாமி.
வெள்ளாங்குளத்துக்கு வர சொன்ன.
எதுக்கு ஒரு வீக்காலம் வேணும்? பாடி பாடி போவர்க்கு பாடி பாடி போவர்க்கு பால் மங்காளம் பழைய பக்கீரம் போவர்க்கு சுபமங்காளம். சுபமங்காளம் ஜெயமங்காளம் ஜெயமங்காளம் சுபமங்காளம். சாமி என்று மனசாவை சோழதானத்தினால் அவனுக்கு நடத்தி வைக்கும்.